People who threw you away as trash, show them that you stand tall as a tower. Your life is in your hands.
துயரம் என்று தளராதே, எதிர்காலத்தைக் கண்டு அஞ்சாதே. துவண்டு விழுந்தாலும் எழுந்து ஓடு, துணிந்து செல், வெற்றி நிச்சயம். உங்களை எது உற்சாகப்படுத்துகிறதோ அதை செய்யுங்கள். உங்களை எது சோர்வடைய செய்கிறதோ அதை செய்வதை நிறுத்துங்கள். புதிய விஷயங்களை முயற்சி செய்து உங்களுடைய ஆற்றலையும் மகிழ்ச்சியையும் புதிய வாழ்க்கையையும் கண்டறிவீர்கள்.
நீ தனி மனிதனா இல்ல, உனக்குள்ள ஒரு சக்தி இருக்கு. அதை நீ நீ உருவாக்கு. நண்பா, வாழ்க்கையை ரசிச்சு வாழுங்க, அடுத்தவனை பழிச்சு வாழாதீங்க.
நண்பா, இந்த உலகத்துல நீ தனியாக சாதிக்கணும்னா உன்னை நீ தயார்படுத்திக்க. அன்புள்ள குழந்தைகளே, படிப்பு அறிவை மேம்படுத்தும், திறமை வாழ்க்கைக்கு வழிகாட்டும்.
You're awesome. Keep up the great work and remember that your efforts are truly appreciated.
உன்னை குப்பை என்று வீசியவர்கள் முன்னால் நீ கோபுரம் என்று உயர்ந்து காட்டு. உன் வாழ்க்கை உன் கையில்.